கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எரேமியா முப்பத்தி ரெண்டு பத்தொன்பது. உம்முடைய கண்கள் மனுப்புத்தருடைய எல்லா வழிகள் மேலும் நோக்கமாயிருக்கிறது. முழு வசனத்தையும் வாசித்தா தான் நல்லா இருக்கும். முப்பத்தி ரெண்டு பன்னிரெண்டு பத்தொன்பதுல யோசனையில் பெரியவர். முதல்ல நம்முடைய தேவன் யாரு தெரியுமா? யோசனையில பெரியவர், ஆலோசனை கர்த்தா. எங்களுக்கு ஆலோசனை இல்லை, எங்களுக்கு என்ன செய்யணும் தெரியல அப்படின்னு நினைத்தால் யோசனையில் பெரியவர் சொல்லுகிறார், உன் என் கண்கள் உன்னை நோக்கி கொண்டிருக்கிறது. முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் வருஷத்துக்கு பாருங்க, மனுப்புத்தருடைய உம்முடைய கண்கள் மனுப்புத்தருடைய எல்லா வழிகளும் எங்க போனாலும் எங்க வந்தாலும் கர்த்தருடைய கண்கள் உங்க நோக்கிட்டு இருக்கும். அவர் செயலில் வல்லவர், செய்து முடிக்கிறதுல வல்லவருங்க. காரியத்தை கடைசி நிமித்த நிமிஷத்துல மாத்தி காட்டினாரே, செங்கடலே பிளந்தாரே, யோர்தான பிள அப்படி வெட்டாந்தரையில் நடக்க வைத்தாரே. யோசித்து பாருங்க, அவர் செயலில் வல்லவர். உங்க வழியிலெல்லாம் கூட வருவார். நீங்க எங்க போனாலும் பலியிட ஈசாக்கை பலியிட போகும்போது ஆபிரகாமோடு ஆண்டவரும் கூட போனார். பலி மிருகம் முன்னால ஆயத்தப்பட்டு விட்டது. அந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். யோசேப்பை சிறையிலிருந்து விடுவிக்கிறதுக்காக ஒரு தரிசனத்தை காட்டி அப்படி ராத்திரி தூங்க விடலை பாத்தீங்களா? ஆகாஸ் வேற தூங்கே விடலைங்க, ராத்திரி முழுவதும் தூக்கம் வரலையே, மொர்தெகாயை உயர்த்துறதுக்காக. அதான் செயலில் வல்லவர். அவன் தூக்கு மரத்தை ரெடி பண்ணிட்டான். உங்களை நாள் குறித்திருக்கலாம், கர்த்தர் விடுவிப்பார். அதான் உண்மை. ஆண்டவர் எவ்வளவு நல்ல கர்த்தர். எத்தனை முறை சாலமோனையோடு கூட இருந்து அவன் ஆலயம் கட்டும்போது கூட இருந்து தேவைகளை சந்தித்து ஆலயத்தை அழகா கட்டினான் பாருங்க. ஆலயம் கட்ட ஆசைப்படுற அத்தனை போதர்களுக்கும் இந்த செய்தி உண்மை. கர்த்தருடைய கண்கள் உங்க ஊழியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆத்மாவை கொண்டு வர்றது அவர். தேவ சமூகத்துல முழங்கால போட்டுட்டோம் இல்ல, கர்த்தர் ஆத்மாவை கொண்டு வருவார், ஆலயத்தை கட்டி தருவார். மாற்றம் இல்லை. எவ்வளவு நல்ல கர்த்தர். நீங்க எங்க போனாலும் திருமணத்துக்கு தேடி போன எலியேசர் முடிஞ்சிட்டு வந்தான். அப்படியே வாங்க. மனோவா எவ்வளவு அவன் கர்த்தர்ட்ட கேட்டான், அதிசயம் விளங்கினது பாருங்க. யெப்தா யுத்தத்துல போயிட்டு வந்த பொருத்தனை நிறைவேற்றினான். அவனை ஜெயித்தான். அவன் வேசிக்க மகன், அவனை ஒதுக்குனாங்க, வேண்டான்னு ஒதுக்கிட்டாங்க. உங்களை வேண்டான்னு ஒதுக்கி நீ வேசிக்க மகன் முத்திரை குத்திட்டாங்களா, நிந்திட்டாங்களா, கவலைப்படாதங்க, நீங்க தான் ராஜா. கர்த்தர் அப்படி வாழ வைக்கிற கர்த்தர் பாருங்க. முப்பத்தெட்டு வருஷமா அந்த குளத்துல எவ்வளோ அவமானப்பட்டிருந்தான். முப்பத்தெட்டு வருஷம் ஒருத்தரும் பார்க்கல, கர்த்தர் பார்த்தார்.
எவ்வளவு நல்ல கர்த்தர். அந்த நதியில வந்து அப்படியே கர்த்தரை அப்படியே அந்த நதியில அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறினோடனே புறாவானவர் வந்தார். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. எங்கள் நல்ல தகப்பனே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கண்கள் இந்த பிள்ளைகள் மேல் நோக்கமா இருக்கிறதுக்காக நன்றியப்பா. அவங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க ஒவ்வொரு அசைவை நினைக்கிறீங்க, ஒவ்வொரு வளர்ச்சியை நினைக்கிறீங்க. யோசனையில் பெரியவர், செய்து முடிக்கிறது வல்லவர் நீங்க தானே. அவங்களால முடிக்கல, என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? இல்லையே. கல்தேயருக்கு பத்திரத்தை முடின்னு சொல்லியிருந்தாரு. அப்பந்தான் நான் பார்த்துக்கிட்டேன்னாரு. பத்திரத்தை முடிச்சு கொடுத்தார். இந்த அந்த அதிகாரம் அதாங்க. ஆண்டவரே, அநேகர் வீடு கட்டி கொடுப்பீங்க. கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்து சகல நன்மைகளை நிரப்ப நல்ல பிதாவே, ஆமென்.